ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது தைப்பூசம். தைப்பூசம் அன்று முருகனை எந்த நேரத்தில் எப்படி வழிபட்டால் நாம் வேண்டியது நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றிய ஒரு சிறிய தகவல். தமிழ்க்கடவுளான முருகப்பெருமானின் பக்தர்களால் உலகம் முழுவதும் மிக கோலாகலமாக கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்றாக கருதப்படுவது தைப்பூச பெருவிழா. இது பத்து நாள் திருவிழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுவது வழக்கம். உலகின் பல நாடுகளிலும் தைப்பூச பெருவிழா அரசு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. லட்சக்கணக்கான பக்தர்கள் கூட்டமாக பால்குடம் ஏந்தி பல மைல் தூரம் பாத யாத்திரையாக வந்து முருகனுக்கு நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவது வழக்கம். தைப்பூச பெருவிழா முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி முருகன் கோவிலுக்குரிய விழா என்றாலும் உலகம் முழுவதும் உள்ள அனைத்து முருகன் கோயில்களில் தைப்பூச பெருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும். இதை தமிழர்கள் விழாவாகவும் பக்தர்கள் கொண்டாடுவது உண்டு. பல பகுதிகளில் தைப்பூசத்தன்று தேரோட்டம் நடைபெறுவதும் உண்டு. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான மிகவும் சக்தி வாய்ந்த விரதங்களில் ஒன்றாக கருதப்படுவது தைப்பூசம். தை மாதத்தில் பௌர்ணமி பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை நாம் தைப்பூச திருநாளாக கொண்டாடுகிறோம். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து பாத யாத்திரை செல்வது, காவடி எடுப்பது, அலகு குத்துவது, பால் குடம் எடுப்பது, அன்னதானம் செய்வது என பல விதங்களில் பக்தர்கள் தங்களின் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவார்கள். தைப்பூச விரதம் இருந்தால் என்ன கிடைக்கும்? முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் நமக்கு உண்டாகும். கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்தால் கஷ்டங்கள் தீரும். இது அனைவருக்கும் தெரியும். அதுபோல் தைப்பூசத்தில் விரதம் இருந்தால் என்ன கிடைக்கும் என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். தைப்பூசம் என்பது பலருக்கும் இருக்கும் முக்கியமான கேள்வி. தைப்பூசத்தில் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்தால் என்ன கேட்டாலும் கிடைக்கும் என்பது ஆன்றோர்கள் வாக்கு. வாழ்வில் வெற்றி வேண்டும், ஞானம் வேண்டும், முன்னேற்றம் வேண்டும் என்று என்பவர்கள் தைப்பூசத்தன்று வேல் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. முருகனுக்கு உரிய வேல் வழிபாடு மிகவும் சிறப்பான ஒன்று. முருகப்பெருமான் அசுரர்களை அழித்து தேவர்களை காப்பதற்காக அன்னை பராசக்தியிடம் இருந்து ஞான வேலை பெற்ற தினமே தைப்பூச நாளாக கொண்டாடுகிறோம். வேல் வேறு முருகன் வேறு கிடையாது. தமிழகம் மட்டுமின்றி உலகின் பல பகுதிகளிலும் மூலஸ்தானத்தில் முருகன் விக்கிரகத்திற்கு பதிலாக வேல் மட்டும் வைத்து வழிபடும் வழக்கம் உள்ளது. வேல் என்ற வெற்றியின் அடையாளம் ஆகும். அது ஞானத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுகிறது. வேல் என்ற சொல்லிலிருந்து தோன்றியதே வேல் என்ற சொல்லாகும். வேலின் கூர்மையான பகுதி அறிவு கூர்மையானதாக இருக்க வேண்டும் என்பதையும், அகண்டு விரிந்த பகுதி ஞானம் விரிந்ததாக இருக்க வேண்டும் என்பதையும், கீழே உள்ள தடி போன்ற பகுதி அறிவு ஆழமானதாகவும் இருக்க வேண்டும் இருக்கவும் உறுதியானதாகவும் இருக்க வேண்டும் என்பதையும் குறிப்பதாக கருதப்படுகிறது. தைப்பூச வழிபாட்டிற்கான சிறந்த நேரம். அதனால் தைப்பூசத்தன்று வீட்டில் வேல் இருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்து வேல்மாறல், வேல் விருத்தம், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, சஷ்டி கவசம் போன்ற பதிகங்களை நாம் பாராயணம் செய்து வழிபடுவது மிகவும் உயர்வான பலனை தரும். இந்த ஆண்டு தைப்பூசம் ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. தினமும் இரவு பதினொன்று ஐம்பத்தாறு வரை பௌர்ணமி. அன்றைய தினம் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஆறு வரை பௌர்ணமி திதி உள்ளதால் நாள் முழுவதும் பௌர்ணமி திதியாக கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பூச நட்சத்திரம் காலை ஒன்பது பதினான்கு மணிக்கே துவங்குகிறது. பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணையும் நாளிலே தைப்பூச வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் காலை ஒன்பது இருபது மணி முதல் பத்து முப்பது மணி வரை நேரத்திலும், மாலை ஆறு பதினைந்து முதல் ஏழு முப்பது வரையிலான நேரத்திலும் தைப்பூச வழிபாட்டை மேற்கொள்வது சிறப்பானதாக கருதப்படுகிறது. நினைத்தது நிறைவேற முருகன் வழிபாடு முறை. தைப்பூசத்தன்று வீட்டில் முருகப்பெருமான் படத்திற்கு சிவப்பு நிற மலர்களை சூட்டி விளக்கேற்றி வழிபட வேண்டும். சிவப்பு நிற மலர்கள் கிடைக்கவில்லை என்றால் வெள்ளை நிற மலர்கள் அல்லது நம் என்ன மல்லிகைப்பூ போன்ற மலர்களால் அலங்கரித்து அதை கொண்டு நாம் பூஜை செய்யலாம். அதுபோல் நெய்வேத்தியமாக பாயசம், சர்க்கரை பொங்கல் என ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் வைத்து வழிபட வேண்டும். அல்லது இரண்டு வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, தேங்காய் போன்றவற்றை வாங்கி வைத்து மனதார நாம் முருகப்பெருமானை என முருகப்பெருமானை மனதார மனதில் நினைத்து கொண்டு வழிபடலாம். முருகனுக்குரிய மந்திரங்கள், பாடல்கள் ஏதாவது ஒன்றை பாடி உங்களின் வேண்டுதல் அல்லது கோரிக்கை எதுவாக இருந்தாலும் முருகனிடம் சொல்லி முறையிடலாம். நீங்கள் மனதார உள்ள முருகி முருகா முருகா என ஒருமுறை அழைத்து முருகப்பெருமானிடம் முறையிட்டால் அவர் உள்ளம் மகிழ்ந்து நீங்கள் கேட்ட வரத்தை தருவார். இதுபோல் தொடர்ந்து ஆன்மீக செய்திகளை காண Nathan Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.